அனைவருக்கும் வணக்கம். நம்ம தோப்புக்குள்ளே முளைச்சிருக்கிற இந்த ஊதா கலர் பப்பாளிங்க. இந்த பப்பாளி வந்து நம்ம ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உணவு காடு வச்சுருந்தேன். அதில் வச்சுருந்தேனுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வச்சுருந்தேன். அப்புறம் எல்லாம் தண்ணி இல்லாமல் அந்த பப்பாளி தோப்பு அப்படியே விட்டுட்டேன், காஞ்சி போச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த பப்பாளி எங்கெங்கேயோ தேடினேன், கிடைக்கல. அஞ்சாறு வருஷம் கழித்து நம்ம தென்னந்தோப்புக்குள்ளே முளைச்சிருக்குதுங்க. தானாக முளைச்சி வந்திருக்குது, எதுவுமே இல்லை இதுக்கு, அப்படியே தானாக முளைச்சி மரமாயிடுது. நீங்கள் சொன்னீங்கல்ல நாட்டு பப்பாளி வந்து உயரமாக போய்தான் காய்க்கி கீழால காய்க்குதுன்னு, அந்த பச்சை தண்டு வர்ற பப்பாளி எல்லாம் வந்து கொஞ்சம் கீழால காய்க்குங்க, ஒரு இவ்வளோ ஹைட்லேயே காய்க்க தொடங்கிரு. ஆனால் இது வந்து இவ்வளோ உயரம் போய்தான் காய்க்க தொடங்கு. பாருங்க, நான் இருக்கிற உயரத்துக்குமே அது எங்கே இருக்குதுன்னு. அப்புறம் ரெண்டாவதுங்க, ஒரு சின்ன நோய் கூட வராது. இதெல்லாம் வந்து முதல்ல அப்படியே பள்ளத்துக்குள்ளையெல்லாம் முளைச்சி கிடக்கு. நம்ம சிறுசா இருக்கையில அப்படியே விதை பரவலாகி முளைச்சி முளைச்சி அதே மானாவாரிலேயே வந்து காய்க்குங்க. அவ்வளவு ஒயில்டான வெரைட்டி, எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய ரகம். இப்போ இந்த டெங்கு காய்ச்சல் இந்த மாதிரி காய்ச்சல் எல்லாம் வந்ததுன்னா பப்பாளி இலை கசாயம் போட்டு குடிக்க சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து இந்த இலையில கசாயம் போட்டு குடித்தா மூணே வேளையில காய்ச்சல் இருக்கிற இடம் தெரியாமல் போயிரு. எங்காவது நான் கசாயம் போட்டு குடிக்க சொன்னால் வீடியோல அப்படின்ட்டு நிறைய எடுத்து போட்டுறாதீங்க. சும்மா அதை அவங்க அவங்க உள்ளங்கை அளவுக்கு தான் கிள்ளிக்கணும். ம் எனக்கு எனக்குன்னா நான் இந்த அளவுக்கு, இந்த சின்ன குழந்தைக்குன்னா அந்த குழந்தையோட உள்ளங்கை அளவுக்கு அவ்வளோதான். பப்பாளி இலையை பொறிச்சு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளராக சுண்டை வச்சு சிம்மில் வச்சு மெதுவாக எரித்து அப்படி சுண்டை வச்சு குடிச்சிட்டிங்கன்னா எந்த காய்ச்சலாக இருந்தாலும் அருமையாக கேட்குங்க. ஒரு நண்பர் சொன்னாருங்க, அவர் வந்து எங்கே இருக்கிறாரு, மதுரைக்கு பக்கத்தில் என்ன மலை, திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்தில் இருக்கிறாருங்க நண்பர் சீனிவாசன்னு சொல்லி. அவங்க தோப்புல அவங்க தோப்புல இல்லை, வீட்டுக்கிட்டே இருக்கிற இடத்துல நிறையா பப்பாளி மரமாக நட்டுட்டு இருந்திருக்கிறாரு. நாட்டு பப்பாளி மரம். அது ஒரு சீசனில் பார்த்ததுன்னா குரங்கு வந்து இலையை பிச்சு தின்னு பூரா மொட்டையாக அடிச்சிடுதுங்களாமா. இலையை பூரா பிச்சு குரங்கு தின்னுட்டு போயிடுது. என்னடா எப்பவும் இல்லாத மாதிரி இப்போ இலையெல்லாம் குரங்கு திங்குதே, பழத்தை தின்னா பரவாயில்ல, இலைய குரங்கு திங்குதுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் டெங்கு காய்ச்சல் வந்துச்சாமா நம்மளுக்கு, மனுஷனுக்கு வந்திருக்குது. அப்போ குரங்குக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குதுங்க. குரங்குக்கு வந்து அந்த மாதிரி ஆனோன்னா இலையை பிச்சு தின்னு சரி பண்ணிடுது. அப்போ என்ன சொல்கிறதுங்க, அது கூட அறிவு இருக்குது, நம்மளுக்கு அறிவு இல்லைங்க வேண்டியது தான். அதனால வந்து இந்த பப்பாளி தான் இருக்கிறதுலையே ஒயில்டு வெரைட்டிங்க. இது நிறைய பேர்த்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்மளுக்கு மூத்த வயசு இருக்கிறவங்கெல்லாம் சின்ன வயசில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அங்கங்கே இதே தானாக முளைச்சிட்டே கிடக்கு. இது வந்து குப்பைமேட்டில் முளைக்கி எங்கள் ஊரில் நானுமே எங்கள் அண்ணனும் ஸ்கூலுக்கு நடந்து வருவோமுங்க. அந்த ரெண்டாவது மூணாவது வடிக்கையில் பள்ளத்துக்குள்ளையெல்லாம் முளைச்சி கிடக்கு. சும்மா முளைச்சி அதுவா காய்ச்சிட்டு கிடக்கு, அதுவா காக்கா குருவி சாப்பிடு. பள்ளத்துக்குள்ளே புதரா இருக்கிறதுனால நம்ம போய் பறிக்க முடியாதுல்லைங்க. காக்கா குருவி சாப்பிடு, அதே விதையை போடு, அதான் முளைச்சிட்டு அப்படியே இருந்தது இந்த வெரைட்டி எல்லாம். ஏன்னா இதையெல்லாம் விரும்பி யாரும் நடுறதில்லை. இத்தனை உயரம் போய் காய் பிடிச்சதுன்னா அந்த காய் எப்படி பறிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே வந்ததையும் வெட்டி வீசினது பிடுங்கி வீசினதை அப்படியே விட்டுட்டாங்க.
ஆனால் இந்த மரம் வந்து இப்போ தான் நம்மளுக்கு லக்கில் முளைச்சி வந்திருக்குது. இதுலேருந்து விதையை எடுத்து போட்டுருல விடுங்க. விதையை எடுத்து போட்டு கண் உருவாக்கி அங்கங்கே நட்டு விட்ருவா. அப்புறம் காக்கா குருவிக்கு விட்டுருவா. காக்கா குருவிக்கு விட்டா அதே விதையை போட்டு முளைக்கி வச்சிரு. அப்புறம் இன்னொரு தகவலும் சொல்லிடுறேன். இந்த காக்கா குருவியெல்லாம் சாப்பிட்டு போடுறதுல வந்து ஆண் மரமே வர்றது இல்லைங்க. அது முளைச்சி வந்தால் காய்க்கிற மரம் பெண் மரமாக தான் வருது. உன்னை அதனுடைய வயிற்றுக்குள்ளே போனோடனே ஆண் பப்பாளி மரமாக வர்ற விதையெல்லாம் வந்து அப்படியே முடிஞ்சிருமாட்டு இருக்குது. முடிஞ்சிட்டு இந்த பப்பாளி மரங்கள் மட்டும், இந்த பெண் மரங்கள் மட்டும்தான் வருது. அதனால நம்ம தோப்புலேயுமே ஒவ்வொருத்தருமே ஒரு ரெண்டு மூணு மரத்தை பறவைகள் சாப்பிட்றதுக்கு விட்டுட்டோம்னா அதுவாக சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு அதுவாக முளைச்சி வருமுங்க. அதுவாக முளைக்கிறதுனுடைய வீரியமே அதிகமாக இருக்குது. இப்போ வந்து இது தானாக முளைச்சது தான், இது யாரும் விதையும் போடல. இந்த பப்பாளி வெரைட்டி வச்சிருந்து நான் அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போது விதை விழுந்தோன்னு எங்கே கிடந்ததோ தானாக முளைச்சி வந்துருச்சு பாருங்க. ரெண்டாவது இந்த இடத்துல கோழி செட்டு வேறு போட்டு வச்சிருந்தேன். இப்போ தான் கோழி செட்டு பிரிச்சுட்டோம். இதுக்குள்ளேயெல்லாம் கோழி மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. ஒரு புல்லு பூண்டு கூட விடாது, கொத்தி எறிஞ்சிரு. அதுக்குள்ளே இந்த விதை கிடச்சி தானாக முளைச்சி வந்து இப்போ காய்ச்சிருக்குது. நிறைய பேர் சொன்னீங்க நாட்டு பப்பாளி மரம்னா உயரமாகி தானே காய்க்கும்னு. உயரமாகி காய்க்கிறதும் இருக்குது. ஒரு இந்த மட்டத்துலேயே அஞ்சடி உயரத்துலேயே வந்து பூ பிடிக்கிற வெரைட்டியும் இருக்குதுங்க. இந்த உயரமாக போய் காய்க்கிற வெரைட்டியில் இந்த வெரைட்டியும் ஒரு வெரைட்டி, ரொம்ப ஒயில்டு வெரைட்டி. இது நிறைய கேட்டே இருந்தீங்க இந்த ஊதா கலர் பப்பாளி வேணும் வேணும்னு. இது காய் வந்தோடனே எடுத்து கண் உருவாக்கி கொடுக்குறேனுங்க. இதுலேயும் ஒன்று ரெண்டு பச்சையாகவும் வரும். இதில் ஊதா கலராக வர்ற தனியாக பிரித்து எடுத்து நம்ம தனியாக நட்டு டெவலப் பண்ணிக்கலாம். மரத்தை கிட்ட காமிச்சிருங்க பால், நல்லா பார்த்துக்குங்க. இந்த தண்டு கூட இப்படி ஊதாவாக தான் இருக்குது, ஒரு நோயும் வராதுங்க. மரம் சிங்கமாட்டம் நிற்கிது பாருங்க. இந்த தென்னந்தோப்புக்குள்ளே இருந்ததுனால உயரமாக போயிடுது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. தென்னந்தோப்புக்குள்ளேயே இன்னொரு மரம் இருக்குது. ஒரு காப்பு காய்ச்சி எடுத்தாச்சு, அது கீழாலேயே காய்ச்சிருக்குது, பச்சை வெரைட்டி. அதையும் வீடியோவில் காமிக்கிறோமுங்க. பாருங்க, ஃபுல்லாக ஊதா கலராக இருக்குது. கொத்து கொத்தாக காய்க்கிற நீள நீளமாக வர்ற காய்ங்க இது. நம்ம முதல்ல வச்சுருந்தது நீளம் இல்லாமல் உருண்டையும் இல்லாமல் சட்டி மாதிரி வர்ற காயாக இருந்தது. இது வந்து நீளக்காயாக வருமாட்டிருக்குது. பிஞ்சு அப்படித்தான் வருதுங்க. கொத்து கொத்தாக பூ பிடிச்சிருக்குது. வாங்க இன்னொன்று தோப்புக்குள்ளே கீழால காய்ச்சி மரத்தையும் காமிச்சிடுறேன். அது இது வந்து இந்த மட்டத்திலேயே காய்ச்சதுங்க. இது வந்து நம்ம பச்சை கலர் பப்பாளி. இதுவும் தானாக தான் முளைச்சி வந்தது. இது இந்த இடத்துல ஒரு காப்பு காய்ச்சி அடுத்தது ஒரு ஸ்டெப்பு மேலே வளர்ந்துட்டு இப்போ அது பூ எடுக்குதுங்க. இதுவும் வந்து கொத்து கொத்தாக காய்க்கிற உருண்டை காய். இது உருண்டையாக காய்க்கிறது. இது வந்து இந்த கீ இந்த மட்டத்திலேயே காய்ச்சிடுதுங்க. ஒரு அஞ்சடி உயரத்துலேயே பூ பிடிச்சி காய்ச்சிடுது. அதுக்கு இதுக்கு இதுதான் வித்தியாசம். உயரமாக போய் காய்க்கிற நாட்டுரகம் இருக்குது. ஒரு நாலு அஞ்சு அடியிலேயே பூ எடுத்து காய்க்கிற நாட்டுரகம் இருக்குதுங்க. எது கிடைச்சாலும் நாட்டு பப்பாளி ஒரு ரெண்டு மரத்தையாவது நட்டு வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.